Black hole உண்மையான தகவல்கள். நண்பர்களே, நம்மை சுற்றியிருக்கும் இந்த விண்வெளி யூனிவர்ஸ் ல மிகவும் வியப்பூட்டும் மர்மமாயிருக்கும் விஷயம்தான் Black Hole. Black Holeனா என்ன? அதை எளிமையாக சொன்னா, இது ஒரு விண்வெளிக்குள் உள்ள மிகப்பெரிய குழி மாதிரி இருக்கும் இடம். ஆனா சாதாரண குழி மாதிரி இல்ல. அதுல இருக்கும் ஈர்ப்பு சக்தி கிராவிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். எவ்வளவு அதிகம்னா அங்க போன ஒளியே கூட வெளியே வர முடியாது. அதனால தான் இதுக்கு கருந்துளை Black Hole னு பேர் வந்தது. அதாவது அந்த இடம் கருப்பு நிறமா இருண்ட மாதிரி தோன்றும். எதையும் பார்க்க முடியாது. நண்பர்களே, Black Holeனு சொன்னதும் நமக்கு கேள்வி வருது, அது எப்படி உருவாகுது? இதோ எளிமையான விளக்கம். நம்ம சூரியனை விட இருபது மடங்கு பெரிய நட்சத்திரம் ஸ்டார் இருக்கும். அந்த நட்சத்திரம் வாழ்ந்து முடிச்சு இறந்துவிட்ட பிறகு அது தன்னுள் சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்க சுருங்க அந்த நட்சத்திரத்தின் எல்லா எடையும் சக்தியும் ஒரு சிறிய புள்ளிக்குள்ளே சேர்ந்துவிடும். அந்த நேரத்தில்தான் அங்கே ஒரு மிக வலுவான ஈர்ப்பு சக்தி கிராவிட்டி உருவாகும். அந்த வலுவான ஈர்ப்பு சக்தியால் தான் Black Hole பிறக்குது. Black Hole அருகில் சென்றால் என்ன நடக்கும்? நண்பர்களே, Black Holeக்கு அருகில் போவது மிக ஆபத்தான விஷயம். ஏன்னா அது கொண்டிருக்கும் ஈர்ப்பு சக்தி கிராவிட்டி ரொம்ப ரொம்ப வலிமையானது. எது இருந்தாலும் ஒரு நட்சத்திரம், ஒரு கோள், ஒரு விண்கல் ஆஸ்ட்ராய்ட் அல்லது கூடவே ஒளி லைட் அந்த Black Holeக்கு அருகா போனா உடனே அதை உள்ளே இழுத்துக்கொள்ளும். ஒருமுறை அது உள்ளே சென்றாலே வெளியே வர முடியாது. அதனால்தான் Black Hole நம்ம கண்களுக்கு ஒரு கருப்பு குழி மாதிரி இருண்ட இடமாதான் தெரியும். அதுக்குள்ளே என்ன நடக்குது என்பதை யாரும் பார்க்க முடியாது.
நம்ம பூமிக்கு அருகில் Black Hole இருக்கா? நண்பர்களே, இது ரொம்ப நல்ல கேள்வி. நம்ம பூமிக்கு அருகிலேயே எந்த ஆபத்தான Black Hole கிடையாது. அதனால் பயப்பட தேவையில்லை. நமக்கு மிக அருகிலிருக்கும் Black Hole Sagittarius A Sagittarius A star னு சொல்லப்படும் கருந்துளை. இது நம்ம Milky Way Galaxy பால்வட்டம் விண்மீன் குழாம் க்கு நடுவுல இருக்கு. ஆனா கவலைப்பட வேண்டாம், அது நம்ம பூமியிலிருந்து சுமார் இருபத்தாறாயிரம் லைட் இயர்ஸ் தூரம் இருக்கு. லைட் இயர் னா என்ன? ஒளி ஒரு வருடம் முழுக்க பயணிக்கும் தூரம்தான் லைட் இயர். ஒளி வினாடிக்கு மூன்று லட்சம் கி மீ வேகத்தில் போகுது. அதனால் ஒரு லைட் இயர் னா எவ்வளவு பெரிய தூரம்னு நினைச்சு பாருங்க. சுருக்கமாக சொன்னா, நம்ம பூமிக்கு அருகில் ஆபத்தான Black Hole கிடையாது. நம்ம கேலக்ஸி ல நடுவுல இருக்கும் Sagittarius A நட்சத்திரக்குறி தான் அருகிலிருக்கும் Black Hole. ஆனா அது நம்மிடமிருந்து மிக மிக தூரம் இருக்கு. Black Holes வகைகள். ஸ்மால் Black Holes சிறிய கருந்துளைகள். இவை ஒரு நட்சத்திரம் சுருங்கினால்தான் உருவாகும். சூரியனை விட பெரிய நட்சத்திரம் மரணமடைந்த பிறகு, அது தன்னுள் சுருங்கி ஒரு சிறிய Black Hole ஆக மாறும். சூப்பர் மேசிவ் Black Holes மிகப்பெரிய கருந்துளைகள். இவை ஒவ்வொரு கேலக்ஸி இன் நடுவுல இருக்கும். நம்ம Milky Way Galaxy க்கும் நடுவுல ஒரு பெரிய Black Hole இருக்கு, அதுதான் Sagittarius A. இதை மகா கருந்துளை னு கூட சொல்லலாம். இன்டர்மீடியேட் Black Holes நடுத்தர கருந்துளைகள். இவை சிறிய Black Hole க்கும் மிகப்பெரிய Black Hole க்கும் நடுவுல இருக்கும் அளவானவை. இதை பற்றி இன்னும் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்காங்க.
சுருக்கமாக சொன்னால் Black Hole க்கு மூன்று வகைகள் இருக்கு. ஒன்று சிறிய Black Hole ஒரு பெரிய நட்சத்திரம் சுருங்கினால் உருவாகும். இரண்டு மிகப்பெரிய Black Hole ஒவ்வொரு கேலக்ஸி இன் நடுவிலும் இருக்கும். மூன்று நடுத்தர Black Hole சிறியதுக்கும் மிகப்பெரியதுக்கும் நடுவுல இருக்கும் அளவு. நம்ம யூனிவர்ஸ்க்கு Black Hole ஆபத்தா? நம்ம பூமிக்கு அருகில் Black Hole இல்ல. அதனால சேஃப் தான். அதிக தூரத்துல தான் இருக்கு. உதாரணம் வலதுபுறம் நோக்கிய அம்பு Sagittarius A, அது இருபத்தாறாயிரம் லைட் இயர்ஸ் தூரம் இருக்கு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஆனா விஞ்ஞானிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ரகசிய பசில் மாதிரி இருக்குது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ல விஞ்ஞானிகள் முதன்முறையாக ஒரு Black Hole an உண்மை படம் எடுக்காங்க. அந்த படம் உலகம் முழுக்க வைரலானது. அதுக்கு முன்னாடி Black Hole படம் அப்படின்னா சினிமா இமேஜினேஷன் தான். ஆனா இது ரியல் ஆ கன்ஃபர்ம் ஆயிடுச்சு. Black Hole ஒரு ராட்சச சக்தி, அதுக்கு முன் எதுவும் நிற்க முடியாது. ஆனா இன்னும் விஞ்ஞானிகள் கூட நூறு விழுக்காடு புரிஞ்சிக்கல. இன்னும் பெரிய மர்மம் இருக்கு. ஒரு நாள் நம்ம யூனிவர்ஸ் ஏ ஒரு Black Hole விழுங்கிடுமோ? இது உங்க கற்பனைக்கு விட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஞ்ஞான உண்மைகளை தெரிஞ்சிக்க விரும்புறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய மர்மங்களோட விரைவில் சந்திப்போம்.